வணக்கம் மாணவர்களே, நம்முடைய இரண்டாம் பாடம் எண்கள். எண்களில் ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசை பற்றி இன்னைக்கு நாம படிக்க போறோம். ஒன்றிலிருந்து நூறு வரை உள்ள எண்களை உங்களுக்கு நன்றாக எழுத தெரியும். இங்கே பாருங்க, இந்த படிக்கட்டில் டீச்சர் ஒன்றிலிருந்து பத்து வரை உள்ள எண்களை எழுதி வைத்திருக்கேன். படி ஏறி செல்லணும் அப்படின்னா முதல்ல நாம சிறிய படிக்கட்டில் கால் வைத்து தான் ஏற ஆரம்பிப்போம், அப்படிதானே? இங்க என்ன எண் உள்ளது? ஒன்று. அடுத்து இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்படி நாம படிப்படியா ஏறி வந்து பத்து என்ற எண்ணை அடைய முடியும். சிறிய எண்ணில் ஆரம்பித்து பெரிய எண்ணை நோக்கி சென்றால் இது ஏறு வரிசை. ஏறி வரிசையில் எண்கள் கூடிக்கொண்டே வரும். அடுத்து நாம படி இறங்கணும், கீழே வரணும். என்ன செய்வோம்? பத்தாவது படிக்கட்டிலிருந்து தான் இறங்க ஆரம்பிப்போம். அதாவது பெரிய எண்ணிலிருந்து தான் இப்போ இறங்க ஆரம்பிக்க போறோம். பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று. இப்படிதானே படிப்படியா இறங்கி வருவோம். இது இறங்கு வரிசை. இறங்கு வரிசையில் எண்கள் பெரிய எண்ணில் ஆரம்பித்து சிறிய எண்ணை நோக்கி சென்றடையும். அதாவது எண்கள் குறைந்து கொண்டே வரும். சரியா? இங்க பாருங்க, பழங்களை வைத்து நமக்கு ஏறு வரிசையை முதல்ல கொடுத்திருக்காங்க பாருங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து அதிகரித்து கொண்டே செல்கிறது. இந்த வரிசையில் எண்கள் சிறிய எண்ணில் ஆரம்பித்து பெரிய எண்ணை நோக்கி செல்கின்றன. இது ஏறு வரிசை. அடுத்து இறங்கு வரிசை எப்படி இருக்கும்னு சொன்னோம்? படி இறங்கும் போது எப்படி இறங்கணும்? பெரிய எண்ணில் ஆரம்பித்தோமா? ஆஹ் இங்க பாருங்க, அதிகத்திலிருந்து குறைந்து கொண்டே செல்கிறது. ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று இப்படி குறைந்து கொண்டே செல்லும் வரிசை இறங்கு வரிசை. படி இறங்கி வந்ததை நினைவில் வைத்துக்கோங்க. இதே போன்றுதான் இங்கே பழங்களை வைத்து உங்களுக்கு மேலும் ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க. இந்த தட்டுகளில் உள்ள பழங்களை முதல்ல ஏறு வரிசையில் அடுக்கி இருக்காங்க பாருங்க. ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்து. சிறிய எண்ணில் ஆரம்பித்து பெரிய எண்ணை நோக்கி செல்கிறது. இது ஏறு வரிசை. அடுத்து இது அப்படியே இறங்கு வரிசைப்படுத்தணும்னா என்ன செய்யணும்? முதல்ல பெரிய எண்ணை எழுதணும். பத்து, ஒன்பது, ஏழு, ஐந்து. பெரிய எண்ணிலிருந்து குறைந்து கொண்டே சென்றால் அது இறங்கு வரிசை. சரியா?
அடுத்து உங்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்காங்க பாருங்க. இந்த ஸ்ட்ராபெரி பழங்களை எண்ணி முதல்ல அவற்றின் எண்ணிக்கையை எழுதணும். எழுதியாச்சா? இனி இந்த எண்களை ஏறு வரிசையில் எழுதலாமா? ஞாபகம் வைத்துக்கோங்க, படியில் நாம ஏறி செல்ல போகிறோம். முதல்ல சிறிய எண்ணுள்ள படிக்கட்டில் தான் கால் வைப்போம். அப்போ இருப்பதில் சிறிய எண் எட்டு, அதற்கடுத்து பத்து, பன்னிரண்டு, இறுதியாக மிகப்பெரிய எண் பதிமூன்று. ஏறு வரிசையில் எழுதியாச்சா? இனி இதே எண்களை தான் இறங்கு வரிசையில் எழுத போறோம். முதலில் மிகப்பெரிய எண் வரும் பதிமூன்று, பன்னிரண்டு, பத்து, எட்டு. இறங்கு வரிசையில் எழுதியாச்சு. இதே மாதிரி தான் அடுத்த கணக்கு புத்தகத்தை வைத்து கொடுத்திருக்காங்க. புத்தகங்களை எண்ணி முதலில் அவற்றின் எண்ணிக்கையை எழுதுங்க. பிறகு எண்களை ஏறு வரிசையிலும் இறங்கு வரிசையிலும் நீங்களே செய்து பழகுங்க. அடுத்து இங்க பாருங்க, படங்கள் எதுவும் இல்லை, எண்களை வைத்து நாம ஏறு வரிசை இறங்கு வரிசையில் அவற்றை எழுத போகிறோம். எட்டு, ஒன்று, ஒன்பது, மூன்று. இந்த எண்களுள் முதல்ல ஏறு வரிசையில் எழுதுவதற்கு மிகச்சிறிய எண்ணை கண்டுபிடிக்கணும். ஒன்று எழுதியாச்சா? அடுத்து அதை விட கொஞ்சம் பெரிய எண் மூன்று. அடுத்து மீதமுள்ள இந்த இரண்டு எண்களை பார்க்கணும். இதில் எட்டு, இறுதியாக மிகப்பெரிய எண் ஒன்பதை எழுதணும். இது ஏறு வரிசை. இதே எண்களை தான் இறங்கு வரிசையில் எழுத போறோம். அப்போ ஈஸி தான். முதல்ல இங்கே இருப்பவற்றுள் மிகப்பெரிய எண்ணை முதல்ல எழுதணும், ஒன்பது. அடுத்து எட்டு, அதை விட கொஞ்சம் சிறிய எண் மூன்று, இறுதியாக மிகச்சிறிய எண் ஒன்றை எழுதணும். ஒன்பது, எட்டு, மூன்று, ஒன்று. பெரிய எண்ணில் ஆரம்பித்து சிறிய எண்ணை நோக்கி செல்கிறது. இது இறங்கு வரிசை. இனி பயிற்சியை செய்யலாமா? இங்க பாருங்க, ஒன்பது, ஐந்து, ஏழு, மூன்று. இந்த எண்களுள் முதல்ல சிறிய எண் எழுத ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஏறு வரிசை கொடுத்திருக்காங்க. மூன்று, அடுத்து ஐந்து, அடுத்து ஏழு, மிக பெரிய எண் ஒன்பது. எழுதியாச்சா? சிறிய எண்ணில் ஆரம்பித்து பெரிய எண்ணை நோக்கி செல்கிறது. இது ஏறு வரிசை. அடுத்து இறங்கு வரிசை எப்படி எழுதணும்? முதல்ல மிகப்பெரிய எண் எழுதணும். ஒன்பது, ஏழு, ஐந்து, மூன்று. இது இறங்கு வரிசை. சரியா? மீதமுள்ள கணக்குகளை நீங்க செய்திடலாமா? அடுத்து இங்க பாருங்க, இந்த ஐந்து எண்களை முதல்ல ஏறு வரிசையிலும் அதன் பிறகு இறங்கு வரிசையிலும் எழுத போறோம். ஏறு வரிசையில் எழுதுவதாக இருந்தா முதல்ல இருப்பவற்றுள் மிகச்சிறிய எண்ணை கண்டுபிடிக்கணும். பத்துகள் எடுத்ததானே நம்ம கவனிப்போம். ஒன்பது, எட்டு, ஒன்பது, ஏழு, ஆறு. இங்க இருப்பவற்றில் மிகச்சிறிய எண் ஆறு தானே. அப்ப அறுபத்தி நான்கு தான் மிகச்சிறிய எண். அதை முதல்ல எழுதணும். படி ஏறி செல்கிறோம். சிறிய எண்ணில் ஆரம்பிக்கணும். அறுபத்தி நான்கு. அடுத்து என்ன வரணும்? எழுபத்தி இரண்டு. அடுத்து எண்பத்து ஐந்து. பாருங்க, ஒன்பது பத்துகளில் இரண்டு வருகிறது. அப்படின்னா ஒன்றுகள் இடத்தை கவனிக்கணும். ஐந்து பூஜ்ஜியம் இவை இரண்டில் எது சிறிய எண்? பூஜ்ஜியம் தானே. அப்ப தொண்ணூறு தான் சிறிய எண். இதுதான் அடுத்து வரும். இறுதியாக மிகப்பெரிய எண்ணான தொண்ணூற்றி ஐந்து எழுதணும். இப்ப அறுபத்தி நான்கு, எழுபத்தி இரண்டு, எண்பத்தைந்து, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஐந்து. சிறிய எண்ணில் ஆரம்பித்து அதிகரித்து கொண்டே சென்று பெரிய எண்ணில் முடிவடைகிறது. இது ஏறு வரிசை. இதே எண்களை தான் இறங்கு வரிசையில் எழுத போறோம். அப்ப ஈஸி தான். முதல்ல இங்க இருப்பவற்றில் மிகப்பெரிய எண்ணை எழுதலாம், தொண்ணூற்றி ஐந்து. அடுத்து தொண்ணூறு, எண்பத்தைந்து, எழுபத்தி இரண்டு, அறுபத்து நான்கு எழுதிடலாமா? இனி பயிற்சி செய்யலாமா? பயிற்சியை கவனிங்க. இங்கே உள்ள ஐந்து எண்களை முதல்ல ஏறு வரிசையில் எழுத போறோம். அதன் பிறகு இறங்கு வரிசையில் எழுத போறோம். செய்யலாமா? இங்கே இருப்பவற்றுள் பன்னிரண்டு, இருபத்தி நான்கு, முப்பத்து ஐந்து, பதினேழு, ஒன்பது. இவற்றுள் மிகச்சிறிய எண் எது? ஒன்பது. சிறிய எண்ணில் ஆரம்பித்து படிப்படியாக பெரிய எண்ணை நோக்கி செல்லணும். அடுத்து பன்னிரண்டு, அடுத்து பதினேழு, அடுத்த எண் இருபத்து நான்கு, இறுதியாக மிகப்பெரிய எண் முப்பத்து ஐந்து. சிறிய எண்ணில் ஆரம்பித்து பெரிய எண்ணை நோக்கி சென்றதுனால இது ஏறு வரிசை. அடுத்து இறங்கு வரிசையில் எழுதலாமா? படி இறங்கி செல்ல போகிறோம். முதல்ல பெரிய எண் வரணும், முப்பத்து ஐந்து. அடுத்து என்ன வரும்? இருபத்து நான்கு. அடுத்து பதினேழு. அடுத்த எண் பன்னிரண்டு. இறுதியாக மிகச்சிறிய எண் ஒன்பது. எழுதியாச்சா? இதே மாதிரி மீதமுள்ள மூன்று கணக்குகளையும் நீங்க செய்திருங்க. அப்பதான் உங்களுக்கும் பயிற்சி கிடைக்கும். சரியா? ஒன்றிலிருந்து நூறு வரை உங்களுக்கு எண்கள் எழுத தெரியும். சிறிய எண்ணில் ஆரம்பித்து பெரிய எண்ணை நோக்கி செல்வதால் அது ஏறு வரிசை. இங்க பாருங்க, இறங்கு வரிசை எண்கள் நூறு பெரிய எண்ணில் ஆரம்பித்து ஒன்றில் முடிவடையணும். இதையும் செய்து பழகலாமா? பாருங்க, நூறு, தொண்ணூற்றி ஒன்பது, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி ஆறு, இப்படி படிப்படியாக குறைந்து கொண்டே வரணும். எழுதிடலாமா? இறங்கு வரிசை எண்கள் நூறிலிருந்து ஒன்று வரை. கண்டிப்பாக உங்க கணக்கு நோட்ல நீங்க எழுதி பழகுங்க. சரியா? நன்றி மாணவர்களே.